ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இறைவனோட அருளால் எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இது வந்து எங்கள் அம்மாவோட கிராமத்துக்குள்ள ஃபெஸ்டிவலுங்க, குதிரை எடுப்புங்க. அங்கே போயிருக்கப்ப என்னோடய அம்மாவும் நானும் எடுத்துக்கிட்ட ஒரு பிச்சுங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது என்னோட பையனும் என்னோடய அக்கா பொண்ணுங்க. குதிரை எடுக்க போகிறதுனால நாங்கள் மேக்கப் பண்ணிவிட்டு குதிரை தூக்குறதுக்காண்டி ரெடியாகி இருக்கிறோம். அப்போ எடுத்துக்கிட்ட ஒரு சின்ன சின்ன பிச்சை அதை நான் ஆட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இது வந்து என்னோடய மூத்த அக்கா, என் ரெண்டாவது அக்கா, அடுத்து லாஸ்ட்டு நான். ஒரு அண்ணன் இருக்காங்க, அவங்க வெளியில் போயிட்டாங்க. அவங்கள வந்து நான் பிக்சரில் வந்து ஆட் பண்ண முடியலை. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் காட்டுறேன். குதிரை எடுத்துகிட்டு போகிறப்ப செம்ம டான்ஸுங்க. பார்த்தீங்களா டான்ஸ் எப்படி இருக்குன்னு? செம்ம குத்து டான்ஸு போட்டு நல்லா வெயில், நம்ம டான்ஸ் ஆடையில் இந்த வெயிலே எங்களுக்கு தெரியலைங்க உண்மைக்குமே. சூப்பராக ஜாலியாக குதிரை எடுத்துகிட்டு போயிட்டோங்க. குதிரை இறக்கி வச்சதுக்கப்புறமாட்டு நல்லா குளு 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 குளுன்னு ஐஸ் வாங்கி சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டுட்டு ஈவினிங் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து மாட்டு வண்டி பந்தயம் வச்சாங்க, பார்த்தாச்சு. ஈவினிங் வந்து நைட், அதாவது நைட்டுக்கு வந்து நல்லா மட்டன் குழம்பு, குடல் கூட்டு எல்லாம் வச்சு நல்லா சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக எங்கள் அப்பாவும் அக்காவும் தான் சமையல். சூப்பரான சாப்பாடுங்க, சாப்பிட்டாச்சு. அப்புறம் நைட்டு பார்த்தீங்கன்னா ஊரில் வந்து வள்ளி திருமண நாடகம் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க நாடகம், நல்லாவே இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தோம். பார்த்துட்டு அப்புறமேட்டு மார்னிங் காலையில், அதாவது அதிகாலையில் 5:30க்கெலாம் நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்பியாச்சுங்க.
மறுநாள்
எல்லாத்துக்கும் பாய் பாய் சொல்லிவிட்டு கிளம்பிட்டோம். Thank you for வாட்சிங். என்னோடய வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள்.